பத்திரிகை எனக்கு கிடைச்ச காலம். எனக்கு சொல்லிய உண்மையிலே தலைசிங்கம் பொன்னம்பலம் அவர்களுக்கு கிடைச்ச எழுத்து பத்திரிகை நானும் வாசித்திருக்கிறேன். அந்த காலத்தில் எனக்கு கிடைச்சது. அந்த காலத்தில் எழுத்து பத்திரிகை ஐம்பத்தெட்டில் இருந்து வருகிறேன் நினைக்கிறேன் நான் வந்தது. ஐம்பத்தொம்பதுகளில் அவர் அதுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவர் தமிழ்நாட்டை கும்பகோணத்தை சேர்ந்தவராக்கும், அந்த தஞ்சாவூரை சேர்ந்தவர் ஒரு கிராமத்தில். ஆனால் அவர் வேலை பார்த்த எல்லாம் வெளியிடங்கள், வட மா வட மாநிலங்கள்லாம் வேலை பார்த்தவர். அப்பொழுது அவர் இந்த இந்த எழுத்து பத்திரிகை எங்கே ஒரு லைப்ரரியில் கிடைச்சிருக்கு, மற்ற பத்திரிகைகளோடு இதுவும் கிடைச்சிருக்கு. அதை கண்ட பொழுது அவருக்கு ஒரு வித்தியாசமாக இருந்திருக்கு. அதில் வாய்ச்சி போட்டு அதுக்கு அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். அப்படி ரெண்டு மூன்று கடிதங்கள் எழுதின பிறகு அவரை கொஞ்சம் ஒரு ஒரு முறை அவர் கடிதம் எழுதின பொழுது, உங்களுக்கு தெரிஞ்ச கதைகள் நான் சொல்கிற வழியில், ஒரு முறை அவர் கடிதம் எழுதின பொழுது
நாங்கள் இருந்து கதைக்கிறோம்.
ஆ
நாங்கள் இருந்து கதைக்கிறோம்.
ஓ என்ன ஐயோ தள்ளிக்கொண்டு போகுது நெஞ்சு. கடிதம் எழுதின பொழுது ஒரு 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 கார் கார் சார்பாக கடிதம் எழுதியிருக்கார் எழுத்துக்கு செல்லப்பாவுக்கு. நீங்கள் இவ்வளவு பெருசாக நீங்கள் புதுக்கவிதைகளை பற்றி விமர்சனங்களை பற்றி எழுதுறீங்களே, அதில் ஒரு கட்டுரை ஒன்று வந்திருக்கு, மிக கட்டுரை ஒரு கதை அந்த மாதிரி அவர் சொல்கிறார். உண்மையில் கட்டுரையாக தான் இருக்குது. அந்த காலத்தில் கதை கதையை அவர் அவர்கள் போட்டு தான் எனக்கு தெரியல. அந்த கதை அந்த கதையை நீங்கள் ஏன் போட்டுனீங்க? இது மிக தரமி தரமில்லாத கதை என்று அவர் எழுதின பொழுது அவர் செல்லப்பா திருப்பி ஒரு கடிதம் போட்டிருக்கிறார், நீங்கள் எழுதுங்கள் என்று சொன்ன பொழுது இவர் எழுத வழிகிட்டிருக்கிறார். அப்போ அந்த எழுத வழிகிட்ட காலத்தில் தான் அவர் அந்த பாலையும் வாழையும் என்ற நீண்ட கட்டுரையை அவர் அதுக்கு எழுதியிருக்கிறார். இந்த பாலையும் வாழையும் தான் சாமிநாதனை யார் என்று எங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்தின மிக முக்கியமான கட்டுரை. அந்த கட்டுரையில் அந்த கட்டுரை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது புத்தகமாக வந்தது பிறகு பாளையம் பாளையம் அந்த புத்தகத்தில் ஒரு ஒரு கட்டுரை பாளையம் பாளையம், அதில் அது பிறகு எதிர்ப்பு குரலில் வந்தது. அப்படி அந்த மிக முக்கியமான கட்டுரை. அது அது பல பேருக்கு பிடிக்காத கட்டுரை. எனக்கு தெரியும், இலங்கையில் அந்த கட்டுரையை வாசித்து பல பேர் ஒரு கருத்தும் சொல்லாமல், ஆனால் இடைக்கிட அவர் மென்ஷன் பண்ணலாம். எனக்கு நான் ஒரு கொழும்பில் ஒரு கூட்டத்துக்கு போனோம்னா அப்போ முருகையன் ஒரு கதையை சொன்னார். அவனுக்கு என்ன தெரியும்? சாதாரணமாக அப்படி கதைக்கிறவர் இல்லை ஒரு என்ன அவன் இவன் என்று கதைக்கிற இல்லை ஒரு அந்த காலத்தில். ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு அவர் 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 தான் அவ்வளோ கோவம் எல்லாருக்கும்.
அப் அப்படியா சாமிநாதனில் மிக வெறுப்பாக அந்த காலத்தில், ஏன்னால் அவர் தொடங்கின உடனே இப்போ தமிழில் ஒன்றும் இல்லை. இது இது வந்து தமிழில், அதாவது சங்ககால சங்க இலக்கியத்தை பற்றிலாம் கதைகளை கூட மேலே புதுமைப்பித்தன் கூட சங்க இலக்கியத்தை பற்றி பெருசாக கதைச்சில்லை அந்த காலத்தில். அவர் அவர் சங்க இலக்கியம் பெருசாக பிடிச்ச ரெண்டும் இல்லை. அப்போ அதைத்தான் இவர் சொல்கிறார். ஆனால் அதை இவர் பல ஆக்ரோஷமாக கதைக்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு மனுஷன். அவர் உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு எழுத்து எழுத்து எழுத்துக்களெல்லாம் இல்லை. எனக்கு அந்த காலத்தில் கொஞ்சம் கடிதம் எழுதியிருக்கிறேன் நான் பூரணி நடத்துகிற காலத்தில். அப்போ அவருடைய எல்லா உணர்ச்சி பேனை வச்சா விடாமல் எழுதி ஒரு இருபது பக்கம் எழுதி போட்டு அனுப்புவார். அப்படித்தான் அவருடைய கட்டுரை எல்லாத்துலேயும் அப்படி வரும். அப்படி மிக மிக வேகமாகவும் உணர்ச்சியோடையும் எழுதின கட்டுரைகள் தான் பல. அவருடைய கட்டுரை எதிர்ப்பு குரல் அப்படி இப்படிலாம் பல கட்டுரைகள் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க பொதுவாக. அப்போ அவரை பற்றியும் பார்த்துருப்பீங்க, நான் அதையும் சொல்வதற்கு இல்லை. இப்போ இப்போ அவரை பற்றி அவர் அவர் அந்த எழுத்து எழுத்தில் அந்த காலத்தில் உண்மையில் எழுத்து ஒரு நல்ல பத்திரிகை அந்த காலத்தில் வந்து. அப்போ அதெல்லாம் பிரமிழ் என்று பிறகு அறியப்பட்ட தர்மசூராம் அவர்கள். தர்மசூராமும் அதெல்லாம் தொடங்கினவர். தொடங்கி ப தர்மசூராமன்ற கட்டுரை, அப்போ செல்லப்பானுடைய கட்டுரைகள், கானாசும் ஒன்று எழுதியிருக்கேன். ஆனால் கானாசு அவர்களை பெருசாக இலக்கிய வட்டத்தோட அவர் இருந்தவர். கானாசு பெருசாக எழுதலை. இப்போ எல்லாரும் எழுதி ஒரு எழுத்துக்கு ஒரு பெரிய தரத்தை கொடுத்தது. அதில் அது எழுத்தில் பிறகு அந்த முதல் விமர்சனமாகத்தான் எழு எழுத்து தொடங்கப்பட்டது. பிறகு தான் உண்மையில் கவிதைகளோடு போனது. புது கவிதைகளுக்கு வந்தது. முக்கியமாக சி மணி, தர்மசுராமு அவர்கள், இந்த சுந்தரராமசாமி, வைத்தீஸ்வரன், அவையெல்லாரும் அந்த கவிதைகள் எழுதி ஒரு பெருசாக அறியப்பட்ட காலம் அந்த காலத்தில். பிறகு இப்போ என்ன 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 பொறு பொறுத்தவரையில் நாங்கள் பூரணி நடத்துகிற காலத்தில் அந்த காலத்தில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் கன சிறு பத்திரிகைகள் வந்த காலம். ஆனால் இலங்கையில் அந்த பத்திரிகை கிடைக்காது, கிடைச்ச இல்லை. உண்மையிலே நான் நான் கொஞ்சம் நான் அதிர்ஷ்டக்காரன் என்றால் ஐயர் எனக்கு நல்ல கந்தசாமி மாஸ்டருடைய ஃப்ரெண்டு, என்னோட பழக்கம் இல்லை. கொழும்பில் எழுபது எழுபதுகளில் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு அந்த காலங்களில் அவர் தான் நடை, கசகத போகிற கொல்லிப்பாவை அதெல்லாம் அவருக்கு கிடைக்கும். அவர் எழுத்து எனக்கெல்லாம் கொண்டு தருவார். அப்போ அப்போ அதை நடையில் வந்த ஒரு கட்டுரை தான், ஒரு ஒரு வந்த கட்டுரை தான் மார்க்சின் கல்லறையிலிருந்து ஒரு குரல் என்ற ஒரு கட்டுரை. அது கலாசபையை பற்றி அவர் அவருடைய விமர்சனம். கொஞ்சம் கொஞ்சம் சில இடங்களில் கொஞ்சம் கூடுதலாக தாக்கு வெளிக்கிட்ட கட்டுரை தான். ஆனால் இலங்கையில் அந்த காலத்தில் இப்போ அவர் இந்தியாவிலேயும் அப்படி பிறகு சொல்லப்பட்டது, ரெண்டு ரெண்டு பக்கமான ஆட்கள் தமிழ் இலக்கியத்தை, அதாவது புதிய இல நவீன இலக்கியத்தை பிடிச்சி வச்சிருந்த ஆட்கள். ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி திராவிட கழகங்கள், அடுத்தது மார்க்சிய ரெண்டு. அப்போ அதுக்கு ஒரு எதிர்ப்பு குரல் தான் இவருடைய குரல் முக்கியமாக. ரெண்டே ரெண்டையும் இவர் அந்த எதிர்ப்பு எதிர்த்து எழுதின கட்டுரைகள் தான் கூடுதலாகும். அப்போ அது நாற்பது ஐம்பது அறுபதுகளில் அவைகளுடைய மிக பெரிய ஒரு ஒரு குரலாக ரெண்டும் இருந்தது. ரெண்டு குரல் ரெண்டு குரல்கள் அது இருந்தது. அப்போ நவீன இலக்கியங்கள் என்று சொன்னால் எல்லாத்தையும் அட எல்லாத்தையும் அடக்கி வாசிக்கப்பட்ட ஒரு காலத்தில் இவர் ரெண்டு பகுதியும் இருந்தது. ஆனால் இலங்கையில் இந்த திராவிட இலக்கியங்கள் பெருசாக ஈடுபடவில்லை. அல்லாட்டி திராவிட அரசியல் கூட இலங்கையில் இல்லை. அது உண்மையில் அந்த இயக்கங்கள் வந்த பிறகு, இயக்க காலத்தில் எண்பதுகளுக்கு பிறகு தான் திராவிட இலக்கியம் அந்த இயக்கங்களுடைய இப்போ பெரியாரோ அல்லது அம்பேத்காரோ எல்லாரும் வந்து எண்பதுகளுக்கு பிறகு தான் இலங்கையில் அறியப்பட்டன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முதல் எண்பதுக்கு முதல் இலங்கையில் அறியப்பட்டது வந்து மார்க்சிய இலக்கியம் தான். மார்க்ஸ் மார்க்சிய அரசியல் மார்க்சிய இலக்கியம் தான் எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. அப்போ ஒன்று இல்லை, திராவிட பாரம்பரியம் எங்களுக்கு இல்லை, அதை பற்றி நான் கவனிக்கவும் இல்லை. ஆனால் மார்க்சிய இலக்கியம் இலங்கையில் வளர்க்கப்பட்டு வந்த இலக்கியம். கைலாசபதி, சிவத்தம்பி, கந்தசாமி அவை எல்லாரும் வந்து ஐம்பதுகளில் இருந்து பெருசாக பேசப்பட்டது. அப்போ ஆகவே அந்த ஆனால் அது ஒன்று தான் எங்கள்கிட்ட இருந்தது. மிச்சமே இருந்து மிச்சமெல்லாம் இப்போ மிச்சமெல்லாம் அடக்கப்பட்ட இல்லாட்டி ஒரு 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 பெருசாக எழும்ப இல்லை இலக்கியம் இலங்கையில் இல்லை இல்லை இருந்தது. ஆனால் அவருடைய குரல்கள் ஒலிக்க இல்லை. கூட கூடுதலாக ஒலிக்க ஒலி ஒலித்த குரல் மார்க்சிய குரல் தான். அப்போ அதுக்கு ஒரு ஒரு விமர்சனம் இலங்கையில் வைக்க முடியாமல் போச்சு. எஸ் பொன்னுத்துரையோ மற்றது தலைசிங்கம் அவர்களது குரல் கூட மேலே வர முடியல. என்னென்னா மார்க்சிய மார்க்சிய குரல் அப்போ யூனிவர்சிட்டியால் எல்லாம் வந்தாக்கள் எல்லாரும் வந்து கைலாச சிவத்தம்பியே போனாக்கள். அடுத்தது கணேசலிங்கம் தான் ஒரு எழுத்தாளன், முருகையன் தான் அடுத்த ஒரு கவிஞர். அப்போ அங்கே இருந்த தலைசிங்கமோ இல்லாட்டி மகாகவியை கூட அந்த காலத்தில் பெருசாக எடுபடையில்லை. ஆகவே அந்த காலத்தில் எங்களுக்கு தேவை என்ன, இப்போ எங்கே நாங்கள் பல இளைஞர்கள் அந்த காலத்தில் அந்த இள அவர்களுக்கு தேவை இதுக்கு ஒரு எதிர்ப்பு குரல், இல்லாட்டி ஒரு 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 அவர்களுடைய மார்க்சிய இந்த தத்துவங்களை கேள்விக்குறியா ஆக்கிறதுக்கு ஆறு தலைசிங்கம் சேர்ந்து வந்தது. பொன்னுத்துரையால் செய்ய இயலாது. அவருக்கு அந்த அளவுக்கு அவர் பெரிய பெரிய மார்க்சியத்தில் எல்லாத்துலேயும் அவர் பெரிய ஆழமான அறிவில்லாத ஒரு மனுஷன் அவர். அப்போ தலைசிங்கத்தை அவர்கள் ஒதுக்கியே வச்சிருப்பார்கள். இல்லாட்டி மகாவி க ஒரு கவிதை கூட மட்டும்தான் அந்த மனுஷன். ஆகவே அப்போ அப்போ எதிர்ப்பு ஒரு குரல் அல்லாட்டி விமர்ச விமர்சிக்கிற ஒரு குரல் வரைக்குள்ளே தான் நாங்கள் பூரணியில் இவருடைய நடையில் இருந்த அந்த கட்டுரையை நாங்கள் இவர் அங்கே போட்டுனாங்க. அப்போ அதுக்கு கூட கைலாசபதி பற்றின கட்டுரை தான் அது. அவருடைய நாவல் இலக்கியத்தை பற்றின கட்டுரை. நாவல் இலக்கியம் வந்து அந்த காலத்தில் ஒரு ஒரு புத்தகம் ஒன்று வந்தவர்கள் அந்த நாவல் இலக்கியத்தை பற்றி வந்த கட்டுரைக்குத்தான் இவர் பதில் எழுதுகிறார். அதை அதை கிரிட்டிசைஸ் பண்ணி விமர்சித்து எழுதுறது எழுதினது வெங்கட் சாமிநாதன். அப்போ அதுக்கு மாற்று கருத்துக்களை வச்சது நுகுமான் தான். அப்போ அந்த நுகுமானுக்கு பின்னால் இருந்த ஆட்கள் யாருன்னு சொ சொல்லிக்கொண்டிருப்பேன், எங்களுக்கு தெரியாது. நுகுமான் தான் அதை பற்றி எழுதினார். அதில் உண்மை ஏஜேக்கன் அவருக்கு அதுக்கு பின்னணியில் இருந்து கன்சல்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி எழுதுனார். கைலாசபதி அதை பற்றி எழுதினார் இல்லாமல் ஒரு பெரிய கதைகள் அது. அப்போ ஆகவே எனக்கும் எங் எங்களுக்கும் எங்களை போல ஒரு இளைஞர்களுக்கும் வெங்கட் சாமிநாதன் பிடிச்ச அந்த காலத்துலன்னா மிக ஒரு எதிர்ப்பு ஓட இல்லாட்டி ஒரு விமர்சிக்கிறது, மார்க்சியத்தை விமர்சித்த ஒரு ஒரு ஆள் அந்த காலத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள். இப்போ இவர் கூட அங்கே ஓடி போயிட்டார். பிரமிள் கூட தர்மசுராம கூட இலங்கை விட்டு அங்கே ஓடி போயிட்டார். எழுபது எழுபத்தொன்றுலாம் இந்தியாவுக்கு போயிட்டார். எனக்கு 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 ஒரு பையன் கருத்து போக்கு இல்லாமல் இருந்த அந்த காலத்தில் பிரமிளோட தர்மசுராமோட நான் எழுத எழுதுங்கன்னு நாங்கள் ஒரு காலத்தில் எழுதுனா அவர் சொல்ல, நான் இப்போ தமிழ் எழுத மாட்டேன், இங்கிலீஷ் ஆழ்ந்த போகிறேன்னு எழுதி போட்டு போயிட்டு வந்தேன். போயிட்டு தமிழ்நாட்டுக்கு போயிட்டு அவர். ஆகவே இலங்கையில் தலைசிங்கம் மட்டும்தான் அதுக்கு எழுதி கொண்டு வந்த ஒரு ஆள். இவர் இந்த மார்க்சியத்துக்கு விமர்சித்து எழுதி கொண்டு வந்தார். அவரும் ஒரு ஒரு அளவுக்கு மார்க்சியம்தான், ஆனால் விமர்சித்து எழுதி கொண்டு வந்தது தலைசிங்கம் தான் அவரை பற்றி. அப்போ அப்போ தான் எங்களுக்கு தொடர்பு வருது இவரோட. அதுக்கு முதல் தலைசிங்கத்தோடு தொடர்பு இருந்தது இவருக்கு வெங்கட் சாமிநாதன். இன்னொரு ஒரு சின்ன ஒரு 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 உபகதை ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். வெங்கட் சாமிநாதன் முதல் அவர் வே சாமிநாதன் தான் அவர் எழுதி கொண்டு வந்தவர். அப்போ அதில் கூட வே சாமிநாதன் அப்போ நாங்கள் அவர்களுக்கு இந்த தலைசிங்கமாக என்ன புத்தகங்கள் அனுப்பினாங்க. வே சாமிநாதன் தஞ்சாவூரோ டெல்லியோ ரெண்டு போ அனுப்பினாங்க. அது அவருக்கு கிடைக்கல. அப்போ நாங்கள் திருப்பி கடிதங்கள் தொடர்புக்குள்ள அவர்களுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு மனுஷன் இங்கே இருந்தவர் வே சாமிநாத சர்மா, அவருக்கு தான் போயிருக்கின்ற காரணம் புத்தகங்கள் எல்லாம். ஆகவே அதுக்கு பிறகு தான் அந்த வெங்கட் சாமிநாதன் அவர் போட்ட அந்த அந்த பேரை வெங்கட் சாமிநாதன் ஆக்கினு நான் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஆனால் பிறகு அவர் அதை சொல்ல இல்லை நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா வெங்கட் சாமிநாதன் அதுக்கு பிறகு வந்தது. அவருக்கு முதல் வே சாமிநாதன் தான் அவருக்கு சர்மான்னு போட்டது இல்லை, வே சாமிநாதன். அப்படி சில இதுகளை குறிப்பிடலாம். அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு அவர் இங்கே கூப்பிட்டு இமயம் இல தமிழ் இலக்கிய தோட்ட விருது அளிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் பாடுபட்டவர். வந்தவர் வந்து எங்களை பிள்ளைகளோட எல்லாம் கழிச்சு உங்களுடைய உங்களுக்கு எல்லாருக்கும் அவரை தெரிஞ்சிருக்கும். அந்த காலத்தில் அவர் வந்து பழகிருப்பீங்க. என்னுடைய ஊரில் கொஞ்சம் நாள் ஒரு ரெண்டு கிழமை இருந்த பொழுது நான் மிக நேரமாக பல கதைகளை கதைக்க முடிஞ்சது. ஒரு நல்ல மனிதன், ஒரு சிம்பிளான மனுஷன். இப்போ எவ்வளோ எவ்வளோ இந்த எழுத்து எப்படி இருக்கோ அது வேறு விஷயம். ஆனால் அவருடைய நேரடியாக அவர் தோள் போட்டு கதைக்கக்கூடிய, தோளில் கை போட்டு கதைக்கக்கூடிய ஒரு மனுஷன். அவரும் தோளில் கை போட்டு அவர் இமயம் என்றவர் அவர் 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 கண்டுபிடிச்ச ஒரு நல்ல ஒரு ஒரு சிறுகதை ஆசிரியர். அவர் சொல்லுவார், ரெண்டு பேர் தான் தன்னை மேலே தோளில் கை போட்டு கதைச்ச ஆட்கள். ஒன்று வந்து சுந்தரராமசாமி, மற்றது வெங்கட் சாமிநாதன். அப்படி தோள் போட்டு தோளில் கை போட்டு கதைக்கக்கூடிய ஒரு எளிமையான மனிதன். அவருக்கு பிடிச்ச கனை கொஞ்சம் பேர் இருந்தவர். அவர் வெறுத்தாக்கள் கனை பேர், பிடிச்சாக்கள் அவரை பிடிச்சாக்கள் கொஞ்சம் பேர். அதில் தஞ்சை பிரகாஷ் என்றவர் இருந்தவர். அவரை பற்றி திரும்ப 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 கதைப்பார். அவர் சொல்லுவார், வெங்கட் சாமிநாதன் மிக நல்ல மனுஷன். அவர் நல்லா இவரை ஆதரித்த ஒரு ஆள் தான். தஞ்சாவூரில் போய் அங்கே இருந்து எல்லாம் வந்து. எனவே நாங்கள் அதோட நாங்கள் இப்போ பிறகு நாங்கள் உரையாடலுக்கு வரையக்குள்ள, டிஸ்கஷன் அதுகள் வரையக்குள்ள நாங்கள் அவரை பற்றி இன்னும் கூட கதைக்கலாம். நான் கணக்கெல்லாம் அளிக்க வந்தேன். ஆனால் இப்போ இந்த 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 சபை கூட்டம் அதுக்கான வேண்டியதில்லை. நீங்கள் எல்லா உங்களை எல்லாருக்கும் அவரை பற்றி தெரிஞ்சபடியாக நான் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொன்னேன். ஆகவே இனிமேல் நீங்கள் அதை பற்றி கதைக்கலாம். ஆனால் அவருடைய முக்கியமான ஒரு கண்ட்ரிபியூஷனை பற்றி ஒன்று சொல்கிறேன் நான். அது அவருடைய முக்கியமான பங்களிப்பு வந்து அந்த காலத்தில் இலக்கிய விமர்சனம் தான் இருந்தது ஒரு காலத்தில். இப்போ சாமிநாதன் ஓ.